மனிதர்கள் தான் நம்ம அறிவாளிகள் அப்படின்னு எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளே நம்மளை பெருமையாக சொல்லுவோம். ஆனால் உண்மையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்பது லட்சம் உயிரினங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. அதில் ஒரு உயிரினம் தான் இந்த எறும்பு. எறும்பானது அழகாக அவங்களுக்கு தேவையான வீட்டை architect முறையில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நம்மளாம் வந்து படித்தோ இல்லை வந்து ஒருத்தர் கீழே வேலை செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி தென் அதுக்கப்புறம் வீடு கட்டுவோம். ஆனால் இவங்க எப்படி படிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இவங்களுக்கு கிளாஸ் இருக்கான்னு தெரியாது. எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இதில் யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களோட டெக்னாலஜி வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்தது இல்லைங்க. அதாவது முன்காலத்திலிருந்து ஆதி காலத்திலிருந்தே வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க ப்ராப்பராக architect முறையில் வீடு கட்டி அதை கம்யூனிகேட் பண்ணி யார் யாருக்கு எந்தெந்த வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு கரெக்டாக ஒத்துமையாக இவங்களை விட எப்படி சொல்கிறது, இவங்களை விட வெயிட் அதிகமாகவும் வளைக்க முடியாத ஒரு விஷயத்த எந்த ஒரு டூல் இல்லாமல் எப்படியோ ஒன்று வளைச்சிட்ருக்காங்க. ஸோ வளைச்சி கரெக்டான பொசிஷனில் வீடு கட்டிகிட்ருக்காங்க. ஒத்துமையாக இருக்கிறது தான் இவங்களோட பலமே. அதை தாண்டி இவங்களுக்கு இந்த அறிவு வந்து யார் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களோட இந்த architect வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய உலகத்தில் இருக்குது. நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிறத விட மற்றவங்களையும் பார்க்கணும், மற்ற உயிரினங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கவனிக்கணும். அப்படி நம்ம கவனித்தாலே நம்மளோட வாழ்க்கை வந்து நல்ல முறையில் சந்தோஷமாக மாறும். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கை இயற்கை சார்ந்த பதிவுகளுக்கு எங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.